திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில 4 கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த 4 கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த 4 கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு 70% நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு 30% அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக 100க்கு 100% நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் 7ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் 20ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல சூரியன் 15ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. 3 கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி தன்னுடைய துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையப்பட வேண்டியதுல, குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசி, உங்க ராசிக்குள்ள 4 கிரகங்கள் வரப்போகுது. அங்கிருந்து அடுத்து தனுசுக்கு போக போகுது குரு பார்வையில. ரொம்ப யோகமான மாதம் விருச்சிகத்துக்கு. ஃபர்ஸ்ட் ராசி அதிபதி ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்கார். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுக்கு போயிடுறார். குரு பார்வையிலே நிக்குது, நேரா பாக்குது. நல்ல யோகம், வருமானம், பண வரவு.
உங்க பேச்சுக்கு மரியாதை. நீங்க பேசினா யாருமே கேட்க மாட்டாங்க முதல்ல, அதான் பிரச்சனையே. ஏன்னா நீங்க டக்குன்னு பேசிடுவீங்க, யோசிக்காம பேசுவீங்க. நீங்க பேசுறப்போ அது கரெக்டா தான் இருக்கும். ஆனா மத்தவங்க அதை கேட்கறப்ப என்ன இப்படி பேசுறாரு, என்ன இப்படி இருக்காங்க இப்படிங்கிற மாதிரி நிறைய சிந்தனைகள் வரும். அப்ப இப்போ உங்க பேச்ச உட்காந்து கேட்பாங்க, நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க, என்ன ரீசன் அப்படிங்கிற உங்களுடைய மனதை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதம். அதோட வருமானத்தோட வருமானம், பொருளாதாரம் இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. சுய முயற்சி மூலமாக வெற்றி அடைவீங்க. சுய சிந்தனைகள், நிறைய யோசனைகள் இதெல்லாம் வரப்போகுது. சிந்திச்சு சிந்திச்சு என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம், அடுத்த கட்டம் என்ன. ஏன்னா குரு பார்க்குது இல்லையா, குரு பார்க்கும்போது அந்த வெளிச்சம் இல்லையா? அப்ப நீங்க இருள் இருந்தாலும் கூட உங்களுக்கு வெளிச்சம் வந்தா என்ன இருக்கும், அங்க ஒரு பிளஸ் ஆகும் இல்லையா? அது போலதான் குரு பார்வதி உங்க ராசிக்கு அதிபதி மேல வர்றதுனால, அதுவும் உங்களுக்கு வந்து செவ்வாய் அப்படிங்கிறது 6ஆம் அதிபதி, வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப வேலை வாய்ப்பு உண்டு. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. கடன்ல இருந்து கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வருமானம் வரும். அதாவது கடன் வந்து இப்போ அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாசம் கடன் அடைப்பீங்க அப்படின்னா அத்தனை கடனையும் கொண்டு போய் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்காது. கடன் அடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு ரோலிங் கிடைக்கும், ஒரு அமௌண்ட் கிடைக்கும், கொஞ்சம் அடைப்பீங்க. ஏன்னா எட்டில் குரு, எட்டில் குரு இருந்ததுன்னா அவமானப்படுத்து குரு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதெல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடனை ஓரளவுக்கு அடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் அந்த குரு பகவானை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வேலை கிடைக்கும், ஒரு வேலை மாற்றத்தை கூட நீங்க ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, குரு பகவான் 2 மற்றும் 5ஆம் அதிபதி, அவரு போய் 8ல இருக்கார். 2 கூடையவரும் 5 கூடையவரும் 8ல இருந்தா குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குழந்தைகள்னால சின்ன மனக்கசப்புகள், குழந்தைகளால சின்ன அவமானங்கள். ஏன்னா வக்கரத்துல இருக்காரு குரு, கொஞ்சம் கோபம் அதிகமாகும். குழந்தைகளே கொஞ்சம் பிடிவாதம் பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க. என்னடா நம்ம பொண்ணு இப்படிதான் பேசுது, என்னடா நம்ம பையன் இப்படி பேசிட்டானே, இப்படி எல்லாம் பேசுனதே இல்லையே அப்படிங்கறது எல்லாமே உங்களுக்கு வந்துரும். அது மாதிரி கொஞ்சம் பிஹேவியர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே குழந்தைகிட்ட மாறும். அது குடும்பத்துக்குள்ள மாறும், யாரோ ஒருத்தர் மூலமா. குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான். ஆனா வருமானம் 2 8 தொடர்பு ஏற்படுதுன்னா வருமான தேடல்கள் அதிகமா இருக்கும். வருமானம் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் வரும். அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 4 குடையவர். இவ்வளவு நாள் வக்கரத்துல இருந்தார். இப்ப வக்கரமா இருந்தப்ப என்ன பண்ணிருப்பாருன்னா உடம்பு போட்டு புரட்டி இருப்பார், நோயை கொடுத்திருப்பார், மனசு நிம்மதியா இருக்கிறதே விட்டுருக்க மாட்டார். எடுத்த காரியத்துல எல்லாமே தடைகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஏன்டா இந்த விஷயத்தை எடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு என்ன வச்சிருப்பார், சிந்திக்க வச்சிருப்பார். உங்க கூட பிறந்தவங்க ஒரே சண்டையா இருக்குது, கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்ப 3 4 குடையவரான சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தேவையில்லாம இருந்த வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகும். மனசு ஒரு நிம்மதியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடோ ஒரு சொத்துக்களோ ஒரு இடம் சார்ந்த விஷயங்களோ ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கணும், அதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைச்சிருக்கணும். அல்லது அது அந்த அந்த எண்ணமே உங்களுக்கு வராம போயிரும். அந்த அளவு நல்லது கொடுத்துருவார்.
அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் யார் உங்க ஜாதகத்துக்கு 7 12ஆம் அதிபதியாக 20ஆம் தேதி வரைக்கும் உங்க ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கார். அது தன்னுடைய 7ஆம் வீட்டை சொந்த வீட்டை பார்க்குது சுக்கிரன் 20ஆம் தேதி வரைக்கும். அப்ப 7 கூடையவர் ராசிக்குள்ள வந்தா வரன்கள் தேடி வரும், திருமண வரன் தேடி வரும்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்கெல்லாம் போய் பொண்ணு மாப்பிள்ளைலாம் அலைஞ்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இப்ப வரக்கூடிய வரன் எல்லாமே உங்களை தேடி வந்து திருமணம் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள், பார்ட்னர்கள், பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே உங்களோட வந்து இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம் நல்லா இருக்கும். நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வியாபாரத்துல நல்ல வருமானத்தை கொடுக்கும். 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா நல்ல பண வரவையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேல அவரே 7 கூட 2க்கு போயிடுறாரு இல்லையா? கணவர் மூலமா மனைவி மூலமா வருமானத்தை கொடுத்தே தீரணும். அதே போல 12ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்குது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு முழுக்க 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 12ஆம் அதிபதி ராசிக்குள் இருந்தால் வெளிநாட்டு வருமானம் வரும், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு போறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக சொந்த ஊரை விட்டாவது ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் சுத்திட்டு வர்றதுக்காக பண்ணிடுவார். ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடம் ஒரு மாற்றம். புதனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுல இருக்கிற அடுத்தது 6ஆம் தேதி கூட அவர் ராசிக்குள்ள வந்தார். இப்போ 8 கூடிய ராசிக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் கண்ட விலகு. நிறைய 8ஆம் இடங்கிறது நிறைய சிந்தனைகள், நிறைய யோசனைகள்னு சொல்றோம். அது எல்லாமே புதுப்பிக்கும், மூளை குடஞ்சுக்கிட்டே இருக்கு. இதை கண்டுபிடிக்கலாம், அதை என்ன பண்ணலாம், ஃபியூச்சரை பத்தின நிறைய சிந்தனைகள் ஓடும். இப்படியே போயிருமா நம்ம லைஃப், அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், எதை நோக்கி நம்மளுடைய பயணங்கள் இருக்குது, ஏன் இப்படி நமக்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். 8ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருந்ததுன்னா அதை யோசிச்சு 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 அதை கண்டுபிடிச்சிருவீங்க. அதுதான் விஷயமே இங்க. அதை விட்டுட்டு எல்லாம் போகாது, பாதியில போகாது. அது கண்டுபிடிச்சு ஏன் அப்படி நடக்குது, எதனால அப்படிங்கிறத ரிசல்ட் கொடுத்துரு 8ஆம் அதிபதி. அப்ப அதை மூவ் பண்ணி போகும்போது உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அப்ப அவரே 11ஆம் அதிபதியும் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், லாபங்கள், உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறும். குடும்பத்துக்காகவே உழைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இத்தனை நாளா, உங்களுக்குன்ட்டு ஆசைகள் இருக்கும், உங்களுக்குன்ட்டு தேவைகள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கொஞ்சமாவது இந்த புதன் கொடுத்துட்டு தான் போவார். உங்களைய சந்தோஷப்படுத்திட்டு தான் போறதுக்குண்டான வாய்ப்பு இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். அவரும் பாருங்க தொழில் ஸ்தானாதிபதி. அவரும் 15ஆம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ள இருப்பார். 15ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அப்போ தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. பணம் நிறைய இழந்திருப்பீங்க. இப்ப பணமெல்லாம் பாத்தீங்கன்னா இழந்திருப்பீங்க, பணத்தை ஏமாந்துருப்பீங்க. அதே போல பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு பணத்தை திரும்பி வாங்க முடியாம இருக்கும். ரொம்ப நம்பிக்கையான பர்சனா இருப்பாங்க, ஆனாலும் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியல. அவங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் வந்து ரொம்ப மோசமா இருந்திருக்கும். நகை தொலைஞ்சிருக்கும், அல்லது நகையை கொண்டு அடமானத்துல வச்சிருப்பீங்க. அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இப்ப. ஆனாலும் தொழில் ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கு இப்ப. அதை ஈக்குவல் பண்றதுக்கு தொழில் ஓடிட்டு இருக்கும். அடுத்தது 2ஆம் இடத்துக்கு வந்தாலும் தொழில் குரு பார்வையில் இருக்கும்பொழுது இனிமே தொழிலுக்கு உண்டான வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகும். தொழில் ரீதியாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் எல்லாமே விலகும். தொழில் வளரப்போகுது, அதுதான் உண்மை.
அப்ப விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் தொழில், வருமானம், குடும்பம், சந்தோஷங்கள் எல்லாமே ஒன்னா கிடைக்க போகுது. உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஜாதக ரீதியாக, தசாபுத்திகள் ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக கூட செய்து மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.